மாமா மீன் குழம்பு எப்படி இருக்கு? எதுவும் சொல்லாம உங்க பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கல. ஏதோ நல்லா இல்லையா? உப்பு உரப்பு இல்லையா? புளிப்பது இல்லையா? சத்தம் கட்டாம சாப்பிட்டால இதே மாமினா இவ்வளவு இதுக்கு முன்னாடி என்ன குறை சொல்லி முடிச்சுப்பா? உப்பு இல்ல, உரப்பு இல்ல, மீன் வேவல, ஒண்ணு வேவல, ஒண்ணு நல்லா சொல்லி முடிச்சுப்பா. நீங்க வாய் திறக்காம சாப்பிட்டேல.
காலையில உன் மாமியா குழம்பு வச்ச குழம்பு என்ன குழம்புன்னு கேட்டா எனக்கே தெரியல அப்படிங்க. குளத்து தனியா நீட்டி வச்சிருக்கா. ஒரு காய்கறி மல்ல ஒண்ணு மல்ல சும்மா ஏதோ மசாலா அரைச்சு கடமைக்குன்னு கொதிக்க விட்டுருக்கா. காலையில சாப்பிட ஒண்ணு வாய்க்கு நல்லா இல்ல. சரி அதான் மருமக மத்தியானம் மீன் குழம்பு வச்சிருப்பாங்க, இங்க வந்து சாப்பிடுமே சாப்பிட்டு இருக்கா. குழம்பு அருமையா இருக்கு, குறைச்சதுக்கு ஒண்ணும் இல்ல.
எப்ப ஏன்பா போய் சொல்றத மருமகிட்ட? மருமகளுக்கு அவ்வளவு பயமா? எங்க மீன் பொரிச்சிருக்கா, மீன்ல உப்பே காணாது, உப்பு கொஞ்சம் குறையதான் இருக்கு. உப்பு குறைய இருக்குன்னு சொன்னா என்ன பயமா? சோறு தர முடியாத, மீன்ல கொஞ்சம் உப்பு குறையதான் இருக்கு.
ஏங்க செஞ்சு தர சாப்பாடு என்னைக்காவது குறை சொல்லாம சாப்பிடுறதுல? நீங்களும் மாமி ஒண்ணு தெரியாம மாமி இப்ப என்ன செஞ்சு கொடுத்தா ஏதாவது ஒண்ணு குறை சொல்லிட்டே தான் இருப்பா. அதே மாதிரி நீங்களும் குறை சொல்லிட்டே இருக்கல. சாப்பிடுறது ஒரு குத்து சோறு, அது சத்தம் வேணா சாப்பிட்டு தூரம் இருந்தீங்க.
யோ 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 என்ன ஒரு அருமையான சாப்பாடு. சாப்பிட சாப்பிட அப்படி கொண்டா கொண்டாடலாம் கையும் வாயும் கேட்க அவ்வளவு அருமையான சாப்பாடு. இந்த சாப்பாடு சாப்பிடுறது கோபாலுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். கோபால என் அம்மா மாதிரி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். சாப்பிட்டு சாப்பிட்டு இப்ப உடனே செமிச்சுட்டே மாதிரி ரெண்டாவது சாப்பிடணும் மாதிரிலாம் இருக்கு. மருமகளே சோறு இருக்கா?
மாமா சாப்பாடுலாம் கூட குறையாத நிறைய தான் பொங்கிருக்க. நீங்க சாப்பிட்டேன்னு சொல்லுங்க, தட்டுல சோறு போட்டு கொண்டு வர. அதுக்குன்னு கூச்ச விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. வயசான காலத்துல நல்லா சாப்பிட்டா ரொம்ப நடமாட முடியும். சாப்பிட முடியாம இருந்தா அப்புறம் நடமாட முடியாது, ரொம்ப சங்கடமாயி போகும். சோறு வேணா போட்டு வரட்டா மாமா?
இல்ல மருமகளே, நீ கேட்டதே போதும். எனக்கு மனசு வயிறு அப்படி நிறைஞ்சு போச்சு. எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வச்சிருக்காங்க, இப்படி நல்ல வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டா நல்லா சாப்பிடலாம். அவளுக்கு குழம்பு வைக்கினாலே உயிர் போயிருது. குழம்பு என்ன எனக்கே அவனை கலக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி கைராசி உள்ள பொண்டாட்டி எனக்கு கிடைக்காம போயிட்டாலும் கோபால் தான் கிடைச்சிருக்கான். சரி கோபால் தான் கொடுத்து வச்ச பயிரா இருந்திருக்கான்.
மரும ஒத்த நாள் வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டானே மருமகளை ரொம்ப புகழ்ந்து பேசாத, அவன் கால் தரையில நிக்காது. இப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்கான்னு நீ பெருமைப்படுத்திய பெருமை. அவளை பத்தி உனக்கு இன்னும் கொஞ்சம் தெரியல. அவ ஆள் இருக்கும்போது ஒரு பேச்சு பேச, ஆள் இல்லாத போது ஒரு பேச்சு பேச. எனக்கு தான் தெரியும் அவளை பத்தி அவ குணம் என்னன்னு. அவ குணம் என்னன்னு தெரியாம கொண்டு போயிட்டு அலையாத.
ஏன்னா நான் ஒரு குறை சொல்லாமலே உங்க ஆத்தா எனக்கு சோறு பொங்கி தர மாட்டேக்கா. என் மருமக உனக்கு நல்ல மணக்க மணக்க வாய்க்கு ருசியா பொங்கி தர நல்லா தின்னுபிட்டு அது நல்லா இல்ல இது நல்லா இல்ல உங்க ஆத்தாலே மாதிரி குறைச்சிட்டு எப்படி இல்ல என் என் புத்தியில கொஞ்சம் கூட எல்லாமே உங்க ஆத்தா புத்தி தான் இருக்குன்னு. அவ என்ன சமைச்சாலும் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நல்லா இருக்கு சின்னதாயின்னு சொல்லி பழக. அப்படின்னா முகம் துளிக்காம சோறு பொங்கி போடுவாங்க. கஞ்சி களிலாம் ஆயிருந்தது.
எப்ப நீ என்ன சொன்ன என்ன சொன்ன? கஞ்சி கழிலாம் மாமா. எனக்கு ஏன் கஞ்சி கழிலாம் பக்குது? அதுக்கு தான் அவளை கட்டி கொண்டு வச்சிருக்கு. எனக்கு நேரத்து நேரம் கஞ்சி பண்ணி தந்தா அவ வேலையே அவ வேலையே அதான். அவளுக்கு வீட்டுல சும்மா தான் இருக்கா. அதுவும் பொங்க முடியலன்னா அப்ப அப்பா வீட்டுக்கு உடனே கிளம்ப வேண்டியதுதான்.
மருமோனே மருமோனே, ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, அப்பா வந்திருக்கேன். சின்னதாயி எங்க இருக்க? கொல்லப்பத்துல எங்க நிக்கியா? ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, சத்தமே கட்ட மாட்டேக்கான. ஏ சின்னதாயி,
யாரு கூப்பிடுறா? எங்க அப்பா சத்தமா இருக்கு. என்ன உங்களுக்கு கேட்டா? எங்க அப்பா சத்தமா தான் எனக்கு கேட்டுட்டே இருக்கு. எங்க அப்பா தான் வந்திருக்கும் எல்லாத்தையும் ஒரு எட்டு வெளியே பாத்துட்டு வரட்டா?
ஏன் சின்னதா இவங்க அப்பா சத்தமா தான் கேட்க என்னன்னு ஒரு எட்டு பாத்துட்டு வா.
என்ன சின்னதாயி நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி வாடுனால இருக்கியா? சரி மாசம் கூட கூட உன்னை அப்படிதான் இருக்கும் போல. வேலைகள்லாம் ரொம்ப செய்யாத, நேரத்து நேரம் நல்லா சாப்பிட்டு உடம்பு பார்த்து ஆஸ்பத்திரி எப்பவும் போனே ஒண்ணும் போகலையா இன்னும்? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கா? நல்லா இருக்காளோ? மாமா மாமி எல்லாரும் புருஷன் எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா? போனே பண்ண மாட்டேங்கிய.
நான் தான் பண்ணல, நீங்களாவது பிள்ளைதாச்சு பொம்பளை இருக்காத. சரி ஒரு வார்த்தை போன் பண்ணி கேட்பேன் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. அன்னைக்கு சண்டை போட்டு வந்து விட்டு போனதோட சரி, நான் இருக்கனா இல்லையா, ஆஸ்பத்திரி போனா போகலையா, கஞ்சி தண்ணி குடிக்கனா, என்ன செய்யற ஏது செய்யற, மாசமா கூட கூட என்ன செய்வா, சங்கடப்படுவாள. சரி நம்ம வீட்டுக்கு கூட்டு போமா, ஒரு எட்டு வந்து பாப்போம். அந்த அக்கறை கிடையாது. இன்னைக்கு எதுக்கு வந்துட்டுன்னு தெரியல.
தாய் கல்யாணம் முடிவு எப்படி பேசுனேன் அதே மாதிரி ஒண்ணும் பேசிட்டு இருக்காத. சரி தாப்பங்க நான் கேட்டு சரி நம்ம பிள்ளை தானே என்ன செய்ய நான் கேட்டு போறேன். அடுத்த ஆல்ரெடி பேசிட்டு இருக்காத. உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் போது இன்னும் உனக்கு எப்படி பேசணும்னு தெரியல. என்ன செய்ய, எதுக்கு வராவ பெத்த அப்ப பிள்ளைய பக்கத்துல வர மாதிரி எதுக்கு வர மருமகளை பார்க்க வந்திருக்காவ, எதுக்கு வந்திருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இப்படி பேசணும்னு அப்புறம் சண்டை தான் வரும். உன்னை வளகா பண்ணி கூட்டு பண்ணி வந்திருக்கேன் தாய், வா வீட்டுக்குள்ள போ, மருமகன் போய் பேசுவோம்.
இவ்வளவு நாள் ஆச்சே பிள்ளைதாச்சு பொம்பளை இருக்காளே, சரி நம்ம பிள்ளை தானே, அடுத்த பிள்ளைய கட்டி விட்டுருக்கோம். ஒரு எட்டுக்கு பார்த்து இருந்தேன். வேலை வேலை நமக்கு என்னைக்கு வேலை இல்லாம இருக்கு, மண்ணுக்குள்ள போறானே தான் வேலை இல்லாம இருக்கும். ஒரு எட்டு வந்து பார்க்கணும்னு நினைப்பேன். நீ வளகாப்பு பண்ணணும்னு பெருசா வந்திருக்கு, என் புருஷன் மானங்கட்ட கேள்வி கேட்பாரு, போ உள்ள போ. இவ்வளவு நாள் பிள்ளை பார்க்க வர துப்புல நீ வளகாப்பு பண்ணாதீங்க வளகாப்பு அப்படின்னு கேட்பாரு. நாக்கு பிடிங்கிற நாலு கேள்வி கேட்பாங்க, மூஞ்சி தொங்க போட்டு போ வீட்டுக்கு.
சரி அங்க மழை தண்ணி இல்லாம சங்கடப்படாத ஆடு மாடு வச்சிருக்காங்க, எப்படி போட்டுட்டு வருவாவ, என்ன செய்ய, நம்ம வீட்டு வேலை நம்மளுக்கே தெரியுமே. சரி நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் பொறுத்து போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கிடையாது. என்ன மருமகன் பேசுவானா மருமகன் அது பெத்த புள்ள நீயே சொல்லியே பாரு. அடுத்தவன் மருமகன் தானே, மருமகன் பேசுறதுக்கு என்ன இருக்கு என்ன? சரி வா உள்ள போய் கேட்போம். உன்னை பெத்த பாத்துக்கான்னு எல்லாத்தையும் நான் பழி ஏத்துக்கிறதா வேண்டியதா இருக்கு. என் கடமை நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சு விட்டு போறேன். நீ வீட்டுக்கு வந்தாலும் சரி, இங்க உன் புருஷன் வீட்டுல இருந்தாலும் சரி, வா போ வீட்டுக்குள்ள. ஆஹ் சமுதாரி வாங்க வாங்க வாங்க. எப்ப இருந்தாலும் நல்லா இருக்கா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? பிள்ளை எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மழை தண்ணி என்னமோ உண்டா? வயல் என்னமோ நட்டுருக்கல என்ன அறுத்தாச்ச வயல் எல்லாம்? எல்லாம் நல்லா இருக்கா சமுதாயம்? அங்க மழை தண்ணி ஒண்ணும் இல்ல, குடிக்க தண்ணிக்கே ரொம்ப தட்டுப்பாடாயிட்டு ஆடு மாடுகள் இறைக்குதான் ரொம்ப சங்கடமா இருக்கு. நீங்க வயலெல்லாம் அறுத்தாச்சா எப்படின்னு அறுக்கலையா? ஒரு பூ விளைஞ்சு கையில இருக்கிறதே பெரிய விஷயம் சமுதாயம். ரெண்டாம் பூலாம் நட்டா வயலே கரிஞ்சு போகும். இப்ப என்ன வெயில் அடிக்கு, அப்பா வெயில் அடிக்க அடிய பார்த்தா வெளியே தலை காட்ட முடியாது போல. மீசத்தனமாலாம் வெயில் அடிக்கு. ஒண்ணு பாவல சும்மாதான் கிடக்கு தரிசியா. சுவாலாத்து மட்டும் பாவலன்னு இருக்கு மாட்டுக்கு, வேற ஒண்ணும் செயல் கிணத்துல சும்மாதான் கிடக்கு வயலெல்லாம். சமதாரி நாளைக்கு சின்னதாய் வளகா பண்ணி கூட்டு போலான்னு இருக்க. நாளை நாள் வேற நல்ல நாளா இருக்கு. அதான் நம்ம சொந்தக்காரர் கூட சொல்லிட்டு போலான்னு இன்னைக்கு வந்திருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறேன் சமுதாரம்? நீங்க வளகாப்பு பண்ணணும் சொல்லணும் தானே வந்திருக்கேன். பேர் யார்கிட்ட கேள்வி கேட்கல. நீங்க உங்க பிள்ளைங்க என்ன செய்யணும்னு நினைக்கல அதை செய்யுங்க. நான் அதுக்கு இடத்துல இருக்க மாட்டேன். நீங்க செய்ய நினைக்க செய்யுங்க. மருமகன் எங்க சமதாரி? மருமகன் நல்லா இருக்காரா? மருமகன் வீட்டுக்குள்ள இருக்காரா இல்ல கிணத்து போயிட்டாரா? மருமகன் ஒரு வார்த்தை கேட்கணும்ல. ஏன் மருமகனை அப்பவே எங்க அப்பா வந்திருக்கா நான் போய் பாத்துட்டான்னு வந்தே. சரி வந்த பிள்ளையே காணுமே, என்னாச்சும் ஏதாச்சும் பதவி அடிச்சு நானும் வெளியே வந்து பார்த்தேன். நீ உங்க அப்பா தெருல விட்டு பேசிட்டு இருக்க. உங்க அப்பா வீட்டுக்குள்ள கூட்டம் தானே, என்ன பிள்ளை இப்படி தெருல விட்டு பேசிட்டு இருக்க? சரி சரி வாங்க வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம்.
மாமா வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆமா மருமகனே நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம். வீட்லயே நல்லா இருக்காவா? நீங்க நல்லா இருக்கீங்களா? இப்படி ஆள் ரொம்ப வெளிச்சால இருக்கல, உடம்பு எதுவும் சரியில்லையா?
ஆமா உடம்புக்கு ஒண்ணும் செய்யல, நான் நல்லாதான் இருக்கு. அந்த வெயில்ல வயல் வேலை செஞ்சது, இந்த ஆடு மாடு அங்க பத்தி இங்க பத்தி வீட்டுக்கும் காட்டுக்கும் பத்தி அலைஞ்சது, வெயில அலைதோம்னா அதை கொஞ்சம் மேல கொஞ்சம் வெளிச்சம் இருக்காது, ஆளு பார்க்க கொஞ்சம் சோகமா அந்த மாதிரி இருக்கு மாதிரி. உடம்புக்கு ஒண்ணும் செய்யல, நான் நல்லாதான் இருக்கேன்.
மருமகனோட வேலை முக்கியம் தான். அதுக்கு வேலை வேலைன்னு இருந்துட்டு சாப்பிடாம இருந்தாங்க. கஞ்சி தண்ணி குடியாத ஆள் மாதிரிலாம் இருக்கல உங்களை பாக்குறதுக்கு. கஞ்சி தண்ணி குடியாம பொசலாத்தி அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்படி இருக்காதீங்க. சரி நான் சொல்ல வந்த விஷயத்தையும் மறந்துட்டு பாருங்க. நாளைக்கு சின்னதாய்க்கு வளகாப்பு பண்ணலான்னு இருக்கேன். நாளைக்கு நல்ல நாளா இருக்கு. அந்த நாள் மட்டும் ரெண்டு மாசம் கழிச்சு தான் பண்ண வேண்டியதா இருக்கு. ரெண்டு மாசம் நல்ல நாளே இல்ல, முகூர்த்த நாளும் வரல. அதனால உங்க சொந்த பந்தம்லாம் யாருன்னு சொன்னீங்கன்னா கூட வந்து நானும் சொல்லிட்டு ஊருக்கு போயிருவேன். நேரம் வேற ஆகுது எனக்கு.
மாமா நிக்க நிலையில வந்து வளகாப்பு வைக்கணும்னு சொல்லுவேல, எப்படி எல்லா விஷயத்தையும் எப்படி பார்க்க, பந்தல் போடணும், சாப்பாடு சொல்லணும், பாக்குறதுக்கு சொல்லணும், சொந்த பந்தம் வர ஒரு ஆள் விட்டு போனாலும் யான்னு சொல்ல ஒன்னு சொல்லணும், பிறகு ஆம்பளை சொல்லல எல்லா ஆள்கிட்டையும் சொல்லணுமே. நிக்க நிலையில வந்து நான் வளகாப்பு வைக்க போறேன்னு சொல்லுவேல, இது சரி வருமா எப்படி? இந்த நாளை விட்ட பிறகு நாளைக்கு நாளால நல்ல நாள் இல்லையா?
மருமகனே நாளைக்கு தான் நல்ல நாளா இருக்கு. அந்த நாளை விட ரெண்டு மாசம் கழிச்சு தான் நல்ல நாள் வருது. தலை பிரசவம் வேற அவ்வளவு நாள் விட்டுட்டு இருக்க முடியாது. அதான் நாளே நல்ல நாளே கூட்டு வரலான்னு பாக்கேன். காய்கறிக்கு எல்லாத்துக்கும் நானே கொண்டு வந்திருக்கேன். சமையலுக்கு ஊர்ல இருந்து ஆளே கூட்டு வந்திருக்கேன். உங்க சொந்த பந்தம் யார்ட்டையா சொல்லணும்னா சொல்லுங்க, நான் சொல்லிட்டு போயிருந்தேன். வேற எல்லா ஏற்பாடும் நானே பண்ணிட்டேன். நீங்க இந்த துணி பந்தல் மட்டும் உங்க வீட்டு முன்னாடி போட்டுருங்க. வேற எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏன் சமந்தாரி, இது உங்க செலவு தானா? எங்களை பந்தல் படிச்சதுல நாங்க பந்தல் பட்டு எங்களுக்கு ரூபா தருவையில எப்படி பிள்ளைய காப்பு கட்டி கூட்டு வர அன்னைக்கு எல்லா செலவும் எங்க செலவு தான். அன்னைக்கு நீங்க செலவு ஏத்துக்கல ஏத்துக்க முடியல. அப்புறம் இன்னைக்கு எங்களை பந்தல் போட சொல்றதுல அது என்ன முறையாகுமா? பந்தல் பட்ட ரூபா தந்துட்டு போவேல பந்தலுக்கு. ஏன் சமந்தாரி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சிட்டாங்க. எனக்கு இந்த ஊர்ல ஆள் யாரும் தெரியல, யாரும் பந்தல் போட எனக்கு ஒரு விவரம் தெரியல. அதனால உங்களை போட சொல்றேன். நீங்க பந்தலுக்கு உண்டான ரூபாய் யாருக்கு கட்டுக்கு நான் தந்துட்டு அதுக்கு செலவு நீங்க பண்ண நான் பண்ணிக்கிறேன். இந்த ஆளுகிட்ட சொல்லி சரி பந்தல் மட்டும் போட்டு வைங்க. நாளைக்கு ஆளுகள் வரும்போது வெயில் இருக்கும்போது வெயிலா நிப்பா, அதுக்கு தான் சொல்றேன் பந்தல் ஒண்ணு போட்டுருங்க.
அப்ப மாமா நீங்க வாங்க, அப்பா சொன்னா அம்மா சொன்னா நிறைய பேர் இருக்கா, நீங்க வந்து சொல்லிட்டு போயிருங்க. இல்லைன்னா பொண்ணு வீட்டுக்காரர் வந்து சொல்லாம போயிட்டாலும் சொல்லாம இப்படி வந்து வளகா வச்சிருக்காங்க யார் போவா அப்படின்னு எங்கிட்ட சடைப்பாவா. அதனால நீங்க ஒரு வார்த்தை சொல்லி எங்க சொன்னாலும் சும்மா இருப்பாங்க. யாரு சொல்ல ஒன்னு சொல்ல அவளாது சொல்லி தொலைச்சு போவா.
வாங்க வாங்க விருந்தாளுக்கு வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கல? கோபாலாது யாரு கோபாலு கூட ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கேன், யாருன்னு தெரியலையா இருந்தாலும்.
ஏன் சின்னதாயக்கா, அது நம்ம சின்னதா இருக்கல, சின்னதாய்க்கு அப்பா எங்க மாமனாரு சின்னதாய நாளைக்கு வளகா பண்ணி கூட்டு போறாங்களாம். அதான் ஒரு எட்டு உங்களையும் சொல்லிட்டு போங்க, உங்கள்ட்ட சொல்லிட்டு போங்க, நான் கூட்டு வந்திருக்கேன்.
யாரு சின்னதா அப்பா? வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கல? ஆளு தெரியாமல கோபால்கிட்ட கேட்க யாருன்னு. சரி சரி அத்தை வெளிய விட்டே பழக்கம் விட்டுட்டு இருக்கேன். வாங்க வாங்க வீட்டுக்குள்ள வீட்டுல போய் தண்ணி குடிச்சு உட்காந்து பழக்கம் வாங்க வாங்க.
ஏமா நீங்க சொன்னதே போதுமா, மனசு வயிறு நிறைஞ்சிட்டுமா. நாளைக்கு குடும்பத்தோட என் பிள்ளை வளகாப்பு எல்லாரும் வந்துருங்கம்மா, கண்டிப்பா வந்துருங்க. வராம இருந்துறாங்க, வேலை சோழி கிடக்குன்னு கிணத்து போயிடாதீங்கம்மா. நாளைக்கு ஒரு நாள் மறக்காம வந்துருங்கம்மா எல்லாரும். சரி மச்சான், அப்ப வீட்டுக்கு போயிட்டு வரட்டா, நேரம் ஆகுது.
நம்ம சின்னதாய்க்கு எப்படி வராம இருக்க முடியும்? எப்படி பிள்ளை தங்கமான பிள்ளை, எது ஒரு பொருளுக்கு கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டால. அப்படி மனசு தங்கமான மனசுல நம்ம சின்னதாய்க்கு அவளுக்கு வளகாப்புல வராம இருக்க முடியுமா? வேலை சொல்ல நாளைக்கு ஒரு பக்கம் போறது கிடையாது. சின்னதாய் வளகாப்பு வந்துட்டு மாதிரி வேலை பார்க்கணும். சின்னதாய்க்கு வராம யாருக்கு பாப்போம்? நாளைக்கு சின்னதாய் கண்டிப்பா குடும்பத்தோட வந்துதான் நீங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
சரிக்கா சின்னதாய்க்கு அப்ப போயிட்டு வரோம். இன்னும் கொஞ்சம் சொந்தக்காரங்க இருக்காங்க, அப்பா சொந்தக்காரன் அம்மா சொந்தக்காரன் எல்லாத்தையும் சொல்லணும்ல. யாராவது விடுபட்டு போயிட்டா வேற யாரும் தெரியல ஒன்னு தெரியலன்னு வருத்தப்படாவில்ல. இந்த மாடத்தேக்கா வீட்டுல இருக்குமா இல்ல வேலைக்கு எங்க போயிருக்குமா? மாடத்தேக்காட்டி ஒரு எட்டு சொல்லதுக்கு போகணும்.
ஏன் கோபாலு காலையில மாடை தீட்டுல அவளுக்கு அவ புருஷனுக்கு ஒரே சண்டை சண்டை தானே. அப்புறம் சண்டையில பின்னிக்கிட்டு வந்தா ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுக்காம சண்டை போட்டு கிடந்தா. இப்ப வீட்டுல இருக்காளா எல்லாம் ஆத்தா விட்டு போயிட்டாலான்னு தெரியல. நீ எதுக்கு ஒரு எட்டு போய் பாத்துக்கா. நம்ம ஏதாவது சொன்னா அந்த ஊர் வேற சொல்ல அந்த செல்லதா இருக்கால, செல்லதா வெறும் கோழிமுட்டி கோபால்கிட்ட இப்படி சொல்லியிருக்காள சண்டை போடுறதா வைக்கான்னு. அவ புருஷன் கூட சண்டை போடாம இருக்கா. அவன் தான் நாய் சண்டை போடுறதா அடுத்தால சொல்லிட்டா. இதை விட கோழி செய்த வர வேலை அப்படின்னு நம்மகிட்ட திரும்பிட்டு வருவாள் சண்டைக்கு. நீ எதுக்கா வீட்டுல போய் ஒரு எட்டு போய் பாத்துக்கா, இருக்காளா இல்லையா? நீ இருந்தா போய் சொல்லு, இல்லைன்னா நாளை மாத்திரம் போய் சொல்லு.
சரிக்கா சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். போற பாத்தீங்கன்னா மாடத்தேக்கா வீட்டுல இருந்தா ஒரு எட்டு பார்த்து சொல்லிட்டு போறேன். ராத்திரி நான் மட்டும் வந்தா சொல்லுவேன், இல்லைன்னா அந்த அக்கா ரொம்ப வருத்தப்படும் யாருன்னு சொல்லலையான்னு.